யோ சித்தப்பா, இந்த வீட்டு மெயின் டோர்லாம் கரெக்டா பூட்டுறது கிடையாதா? பாரு, கண்ட கண்ட அரபோத நாயெல்லாம் நடு வீட்டில் உட்காந்துருக்கு.
ஏய், வார்த்தை வார்த்தையை அளந்து பேசு.
ஓ, வைப்ரேட்டர் மோடா. ஏய், நீ மொதல் கையாட்டாம ஒரு இடத்துல ஒழுக்கமா உட்காந்து பேசு.
இந்த பாரு மாப்பிள்ள, பார்த்து நடந்துக்க. இன்னைக்கு உன் வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான நாள். அதனால உன்னை பொழைச்சி போடுறான், பொழைச்சி போ. அதுவும் இன்னைக்கு மட்டும்தான். என்னோட மொத்த பகையும் இன்னொரு நாள் தீர்த்துக்கிறேன். போ போ, பொழைச்சி போ போ.
டேய் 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 டேய், இந்த விஷயம் தெரிஞ்சது மொத்தம் நாலே நாலு பேர் தான். ஒன்று நான், ரெண்டு மூணு எங்கள் அப்பா அம்மா, நாலாவது நீ. இங்கே பார், குடிகாரம் பேச்ச இந்த உலகத்தில் எவனும் நம்ப மாட்டான். அது மட்டும் இல்லாமல் நீ பஸ்ஸு படிக்கட்டுலேயே படுத்துக்கிட்டு தான் ஏறுவ. நீ படியேறி வந்து என் ஃபர்ஸ்ட் நைட்டை கெடுக்க போறியா? ம், வைன் ஷாப் போடுறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. போ, போய் ஓசி கட்டி உஷார் பண்ணுற வேலையை பாரு. வந்துட்டேன் மாமா குட்டி.
உனக்கு எப்படி ஃபர்ஸ்ட் எய்ட் நடக்குதுன்னு நான் பார்க்குறேன்டா. உன் வாயால் எல்லா உண்மையும் சொல்ல வச்சு உன் மண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றுறேன். மேலே தானே ஃபர்ஸ்ட் எய்ட் நடக்குது. வர இருடி மாப்பிள்ளை, இந்த கோட்டை ஊற்றி உன் கோட்டாவையே முடிக்கிறேன்டா.
ஆஹா, கனவெல்லாம் பலிக்குதே, கண் முன்னே நடக்குதே. ஆ, ஆ, எவ்வளவு பழம், எவ்வளவு டெக்கரேஷனு, எவ்வளவு கிஃப்ட்டு. ஆஹா, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமான் இருந்தனே, ஒரு வழியா நடக்குது. ஆ, இந்த ஒரு இடத்துக்கு வர்றதுக்காக எத்தனை பேர்கிட்ட மானம் கெட்டு தெரிய வேண்டியதா இருக்கு. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது. ஆண்டவா, இப்பயாவது உனக்கு என் மேல கருணை காட்டணும்னு தோணுச்சு. நீ நல்லா இருப்படா எப்பா. ஓ, ஆ, ஆ, என்ன குத்துது? ஆ, ரோஜா முள்ளு. ஃபர்ஸ்ட் நைட்ன்றது ஒரு முள் படுக்கைன்னு சிம்பாலிக்கா சொல்றானுங்களா?
ஹாய்.
ஹாய், வந்துட்டீங்களா?
அம், ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சேச்சே, ஃபர்ஸ்ட் நைட் பன்னெண்டு மணிக்குன்னு தான் சொன்னாங்க. நான் பொறுமையாக ஆறரைக்கு தான் வந்தேன்.
சாரிங்க, நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேன். இந்த பால் கொண்டு வரதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு.
பாலா?
ஆ, இது நல்லா சுண்ட காய்ச்சி பாதாம், பிஸ்தா, முந்திரி, குங்குமப்பூலாம் போட்டு ஸ்பெஷலா ரெடி பண்ணி உங்களுக்காக கொடுத்து விட்டுருக்காங்க.